ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 9 முதல் ஆகஸ்ட் 18 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்கலாம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி சனிக்கிழமை, திருவோண நட்சத்திரம், 5ஆம் இடத்துல சந்திரன். அதனால் நல்ல ஒரு எழுச்சியான நாளாக இருக்கும், மகிழ்ச்சியான நாளாக இருக்கும், குதூகலமாக இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மற்றும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். கலைகள் பயில்வதற்கும் மேல் படிப்பு படிப்பதற்கும் சாதகமாக நாளாக இருக்கும். திருமண வரவு, திருமண வரன் பார்க்கறது சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கும், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சிகளுக்கும் சாதகமான நாள். மதியம் 2:23 இந்த திருவோண நட்சத்திரம் முடிஞ்சு அவிட்ட நட்சத்திரம். அப்பவும் சந்திரன் 5ல் தான் இருப்பார். செவ்வாயினுடைய பலனை கொடுக்குறாரு. செவ்வாய் நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி நல்ல பலன் தான் நடக்கும். எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த ஒரு உறவினர்கள் பலம், எதிர்பார்த்த நண்பர்களால் ஆதாயங்கள், எதிர்பார்த்த வகையில் கஸ்டமர்களால் ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய அமைப்பு எல்லாமே இன்றைக்கி உண்டு. மெயினாக அரசு வழியில் வேலை பார்க்குறவங்க, அரசு அதிகாரிகள், அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அப்ரிஷியேஷன் கிடைக்கும். ஆகஸ்ட்டு 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம், பாக்கி 2 பாதம் கும்பராசியில் இருக்குது. அதனுடைய பலனை வந்து மதியம் 1:52 வரைக்கும் நம்ம பார்க்க இருக்கோம். நமக்கு 6ஆம் இடத்துல போயிடுறாரு சந்திரன். 6ஆம் இடம் வேலைக்கு நல்லது, பணவரவுக்கு நல்லது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் கூட நமக்கு பொருள் சார்ந்த சிந்தனைகள் இயங்கும், தொழில் சார்ந்த சிந்தனைகள் இயங்கும். இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வந்து சூரியனாக இருக்கிறபடினாலும் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறபடினாலும் நம்முடைய நாள் வந்து இனிமையாக போகும், என்டர்டெயின்மெண்ட்டாக போகும். ஒரு புதிய நபர்களை சந்திக்கிறதோ அல்லது நம்முடைய நண்பர்களை சந்திக்கிறதோ அது மாதிரி நல்ல ஒரு ஈஸியாக போகக்கூடிய நாளாக இருக்கும். ஆகஸ்ட் 11ஆம் தேதி திங்கட்கிழமை சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். அதாவது முத நாளே வந்து நமக்கு ஞாயிற்றுக்கிழமையே மதியம் 1:52க்கே தொடங்கிறது. இந்த ராகு வந்து நமக்கு அங்கேயே இருக்கார், 6ஆம் இடத்துலேயே இருக்கார். குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய காரியங்களில் மன திருப்தி ஏற்படும். பதவி, புகழ், கௌரவம் கெடாமல் நல்லபடியாக பணவரவும் இருக்கும். இந்த சதய நட்சத்திரம் வந்து நண்பகல் 12:59க்கு முடிவுற்று பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. குருவினுடைய நட்சத்திரம். இதே பலன் அப்படியே தொடரும். அதனால் இன்றைக்கும் பணவரவு, தொழில் பலம், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா ராகுனுடைய நட்சத்திரத்துலேயும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் இந்த செவ்வாய் நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால நமக்கு வெற்றி கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும்.
நண்பகல் 11:51 மணிக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசியில் நமக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் போகிறாரு. அதே உத்திரட்டாதியில் சனியும் இருக்கார். சனி சந்திரன் சேர்க்கை இன்றைக்கி நடக்குது. அதனால் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருக்கும். இருந்தாலும் கூட ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருந்தாலும் கூட உறவுகள் கெடாமல் அப்படியே போயிருக்கும். அதே மாதிரி இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி புதிய செயல் திட்டங்கள், புதிய நபர்களை சந்திக்கிறது, புதுசாக சிந்திக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு கான்ட்ராக்டு, ஒரு தொழில் சார்ந்த ஒரு நபர்களை சந்தித்து முடிவெடுக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 13ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். நமக்கு புதனும் லாபஸ்தானத்தில் இருக்கார். நம்ம லக்னாதிபதி 10ஆம் அதிபதி. அப்படிப்பட்ட புதன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த சனியோட ஒரு தொடர்பில் இருக்கார். அந்த சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால நமக்கு இன்றைக்கும் தொழில் கௌரவம் பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக போகும். எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி இன்றைக்கி நிச்சயமாக கிடைக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 14 வியாழக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் காலையில் 9:05க்கு. இப்போ தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போகிறார். இதுதான் உண்மையான சந்திராஷ்டமம். அதுவும் அஸ்வினின்றது கேதுனுடைய நட்சத்திரம். கேது வேறு நமக்கு 12ல் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கிறனால வேலையில் களைப்பு, அலைச்சல், சில பேர் சொந்த முதலீடு போட்டு பண்ணுறவங்களா இருந்தால் முதலீட்டுக்கு தட்டுப்பாடு, ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு பணத்தை எப்படியாவது பரட்டுறது, அதுக்காக அலையிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அப்போ நமக்கு 8ல் சந்திரன் இருக்கிறனால புதிய முயற்சிகளை இன்றைக்கி அவாய்டு பண்ணிக்கணும். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 15 பரணி நட்சத்திரம் காலையில் 7:35க்கு தொடங்குகிறது. சுக்கிரன் நமக்கு நல்லவர்னு எடுக்க முடியாது. 4ஆம் இடத்துல பூராடம், 8ஆம் இடத்துல பரணி, 12ஆம் இடத்துல பூரம். ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரன் நமக்கு இருக்கிறது குருவனுடைய நட்சத்திரத்தில் குருவோட சேர்ந்து இருக்கார். குருவனுடைய நட்சத்திரமும் குருவிலேயே இருக்குது. ஸோ அதனால் குரு சுக்கிரன் சேர்க்கை பலனை இன்றைக்கி கொடுக்கறதுனால நமக்கு பழகிறத கணவன் மனைவி உறவாகட்டும், பழகிற நபர்களாகட்டும், கஸ்டமர்களாகட்டும், இன்றைக்கி உங்களுக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட இன்றைக்கி ஒரு அவஸ்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஹெல்த்தில் ஒரு சந்தோஷமாக இல்லை, ஈஸியாக இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இல்லைன்னா ஏதாவது ஒரு நெகட்டிவான எனர்ஜி கிரியேட் ஆகிறது, நெகட்டிவான செய்திகள் நமக்கு அதனால் நம்ம மனசு சஞ்சலப்படுறது, இது மாதிரி நிகழ்வுகள் இருக்கிறனால இன்றைக்கு புது முயற்சிகளை தவிர்த்துருங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் காலையில் மணி 6:05க்கு தொடங்குகிறது. ஒரு பாதம் 8ல் இருக்குது, 3 பாதம் 9ல் இருக்குது ரிஷபராசியில். அதனால் சூரியனுடைய பலனை எப்படி தர்றாருன்னா, சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் கடகராசியில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப இன்பமாக போகக்கூடிய நாளாக இருக்கும். அனைத்து விதமான ஒரு அகம் சார்ந்த நன்மைகள், ஆரோக்கியம், திருமண காரியங்கள் மற்றும் சொந்த பந்தங்களோட பழகிறது, ஃப்ரெண்ட்ஸோட பழகிறது, என்டர்டெயின்மெண்ட், இதுக்கெல்லாமே சிறப்பான நாளாக இருக்கிறது. அதுபோக இந்த சூரியனுடைய உபநட்சத்திரம் சனி என்கின்ற காரணத்தினால் புது கஸ்டமர்களை சந்திப்பதற்கும் சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ரோகிணி நட்சத்திரம், 9ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறார். இறை வழிபாடு, பூர்வீக இடத்துக்கு போகிறது, பூர்வீகத்தில் அப்பா பேரண்ட்ஸுக்கிட்ட டீல் பண்ணுறது, பூர்வீக சொத்தை பற்றி டீல் பண்ணுறது, அதே போல் குழந்தைகளை பற்றி நினைக்கிறது, சுப நிகழ்ச்சிகளை பற்றி திங்க் பண்ணுறது, நமக்கு என்ன ஒரு அருள் சார்ந்த நன்மைகள் வேணுமோ அத்தனையும் திங்க் பண்ணுறது. சில பேர் கமிஷன் தொழிலில் மூளை உழைப்பில் இருக்கவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒர்க்கில் வந்து தன்னுடைய கலைகள் மதிக்கப்படுறதை நினச்சி ரசிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் முதல் நாள் நைட்டே தொடங்கிறது. இந்த மிருகசிரீஷ 2 பாதம் ரிஷபராசியிலையும் 2 பாதம் மிதுன ராசியிலும் இருக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கிற 2 பாதமாக நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்போ 10ஆம் இடத்துல சந்திரன் வராரு, செவ்வாயை போல் செயல்படுறாரு. செவ்வாய் லக்னத்தில் இருக்கார், சந்திரனை போல் செயல்படுகிறாரு மற்றும் ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் நமக்கு வேலைக்கு நல்லா இருக்கும், வளர்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும். இந்த 10 நாட்களுமே நமக்கு ஜென்ரலாக பார்த்திங்கன்னா கண்டகச்சனி அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டியதில்லை. 6ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல குரு தொழிலுக்கு சாதகமாக இருக்கார். 11ஆம் இடத்துல சூரியன் புதன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு தடை இல்லாமல் கொடுக்குது. இந்த 12ல் இருக்கிற கேது மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால் அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு கேதுவனுடைய அஸ்வினி நட்சத்திரத்தில் மட்டும்தான் இந்த வாரத்தில் ப்ராப்ளம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.